இந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு ஊடகவியலாளர்கள், யூடியூபர்ஸ்லாம் வந்திருந்த அந்த தாவேக்காவோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் கிட்ட, அந்த தங்கங்கள்கிட்ட எதுக்காக வந்தீங்க, தாவேக்காவோட கொள்கை என்ன, தளபதி திரு விஜய் அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அவங்க உதிர்த்த பொன்மொழிகளை பார்த்த பிறகு, எவ்வளவு அறிவார்ந்த பிள்ளைகள், இப்படி இல்லாம ஒவ்வொரு பிள்ளையும் பெத்தெடுக்கணும், இந்தியா இளைஞர்கள் தான் இருக்குன்னு ஏன் அப்துல் கலாம் சொன்னார்னு இவங்களை பார்த்தா சொன்னார். அப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரிஞ்சாங்க. கொள்கை என்னன்னு கேட்டா கொள்கையை விடுங்க ப்ரோ, தளபதியை பாருங்க ப்ரோ, தளபதிக்காக வந்தோம் ப்ரோ. கொள்கையை பேசிட்டு என்ன பண்ணாங்க? கொள்கை மட்டும்தான் ஜெயிச்சிட முடியுமா? தளபதி ஜெயிப்பார் ப்ரோ. தளபதி மக்களுடைய மனசுல ஈஸி சேர், இந்த மாதிரி சேர் இருக்கு பாருங்க, ரோலிங் சேர், அதை போட்டு உட்கார்ந்துருக்காரு ப்ரோ. அதை மாதிரி ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்தே தளபதி ரசிகை. நான்லாம் பிறக்கும் போதே tvk ரசிகை. ஒரு பொண்ணு சொல்லு, பிறக்கும் போதே tvk ரசிகை, 25 வயசு ஆகுது. அந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த பிள்ளைகள் வந்து தாவேக்காளர்கள் நினைக்கும் போது உண்மையிலே எனக்கு ஒரு ப்ரௌட் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு சொல்லுது, ஒரு அரசு கட்சி தலைவராக, ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அவர்கள்ட்ட நீங்க என்ன கேட்பீங்க அப்படின்னா, ஒண்ணுமே கேட்க மாட்டேன். நான் விஜயை பார்த்தா I love you Vijay அப்படின்னு சொல்லுவேன். சூப்பர். இதுதான், இந்த மாதிரி பெண்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை, ஒவ்வொரு வீட்டுக்கும் தேவை. விளங்கிரும் நாடு.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் உங்களுக்கு பிடிச்ச கொள்கைன்னா என்ன சொல்றீங்க?
எனக்கு அதை பற்றி ஒன்றும் சரியாக தெரியல, எனக்கு கொள்கை தெரியல.
விஜய் அவர்கள் கட்சின்னு சொன்னாவே உங்களுக்கு என்ன கொள்கை இருக்குன்னு கேள்வி கேட்குறாங்கல்ல, என்ன கொள்கை இருக்கு?
ஆமாம், இல்லை ப்ரோ, பிறப்போக்கும் எல்லாருக்கும் சமம்னு சொல்லிட்டார் தலைவர்.
கொள்கைன்றது சமத்துவம், சமூக நீதி, மதச்சார்பின்மை. இதுதான் எங்களோட கொள்கை தான்.
இதைத்தானே திமுகவும் சொல்லுது. கொள்கை இல்லைங்கிற மாதிரி விமர்சனம்லாம் பண்றாங்கல்ல, அதை எப்படி?
அப்போ கொள்கை இருக்கிறவங்க அவங்க அந்த கட்சியில் போய் சேர்ந்துங்கன்னா அவங்க வந்து இதுவாக இருக்கட்டும். இது வரைக்கும் கொள்கை வச்சிருந்தவங்க என்னென்ன இந்த நாட்டை நான் காப்பாற்றுனாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
விஜய் அவர்களை பார்த்து ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லிட்டு போவீங்க?
Vijay, I love you.